கொடுப்பது இதோ இந்த மேடையிலே உங்களுக்கு 1700 ரூபாய் கிடைக்குமா என்ற கேள்வி இருந்தது. ஆனால் அந்த கேள்விக்கு
4 வருஷம் இதுக்காண்டி தான் காத்து, 4 வருஷம் ஈத்தோக்கோட பலம் என்னால காமிக்கல. மே தினம் வைக்க முடியல. கொரோனா வந்துச்சு, பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. அந்த கட்டமெல்லாம் கேள்வி கேட்டான், ஈத்தோக்கா முடிஞ்சானு. அன்னைக்கு வந்து சில பேர் சொன்னாங்க, சில அமைதி அமைதியா இருக்கு. ஜீவன் தொண்டமான் 30 நாள் சொன்னாரு. 30 நாள்ல சம்பள சபையை கூட்டணும். 1700 ரூபாய் சொன்னோம். சொன்னதை செஞ்சிருக்கோம். எவ்வளவு முடியாது சொல்ல முடியும். ரோட்ல போகும்போது பயந்தவெல்லாம் கை நீட்டி பேசலாம். இன்னைக்கு நான் பார்க்கட்டும் இந்த திருவிழாவை. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் யாரும் தெரியட்டும். எல்லாருக்குமே ஒரு பயம் வரட்டும். சொன்ன மாதிரி 1700 ரூபாய் சொன்னதை எடுத்தோம். ரெண்டாவது, நம்ம மக்களுக்கு 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு நிலம் உரிமையற்ற சமூகமா இருக்கோம். நம்மளுக்கு காணி உரிமை இந்த மாசம் இறுதியில கட்டாயம் கிடைக்கும். ஆனா எனக்கு இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்தோட ஒரு வெறி வந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. என்னோட பேர் ஆறுமுகம் ஜீவன் தொண்டமான். கட்டாயம் மக்களுக்கு ஒரு விடிவு பிறக்கும். அது எங்களால் தான் பிறக்கும்.
நிகழ்ச்சி கண்டுங்க, இல்லாட்டி ஏதாவது ஒண்ணுமே பண்றதுக்கு தயவு செய்து எல்லாம்.